சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் தமிழக முதல்வர் ஜெயலலிதா அனுமதிக்கப்பட்டு இன்றுடன் 16 நாட்கள் ஆகின்றது. மருத்துவமனையில் இரண்டாவது தளத்தில் முதல்வர் ஜெயலலிதா சிகிச்சை பெற்று வருகின்றார். இதன் அருகே இருக்கும் 30க்கும் மேற்பட்ட அறைகளில் இருந்த பிற நோயாளிகள் பிற தளத்துக்கு மாற்றப்பட்டுள்ளனர். ஒரு அறையின் ஒரு நாள் வாடகை ரூபாய் 26,300. பல அறைகளை இணைத்து புது அறையாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதில் 8 பொது அறைகள், 10 தனி வார்டு அறைகள், 3 சூட் அறைகள் என மொத்தம் அறை வாடகை மட்டும் நாளொன்றுக்கு 3,18,600 ரூபாய் ஆகிறது. இங்கு வரும் வெளிநாட்டு மருத்துவர்களுக்கு மணிக்கு இவ்வளவு ரூபாய் என்று கட்டணம் வசூலிக்கப்படும். அறை வாடகை, வெளிநாட்டு மருத்துவர் வருகை, சிறப்பு மருத்துவர் வருகை என்று நாளொன்றுக்கு சில லட்சங்கள் மருத்துவ செலவு ஆவதாக கூறப்படுகிறது.